Guys, நம்ம சிதம்பரத்துல இப்படி ஒரு பிளேஸ், அது கவர்மெண்ட் பிளேஸ் ஆனா நம்மளால நம்ப முடியாத அளவுக்கு ஹைடெக்கான
தெரப்பியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முழுசா தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, நிறைய பேருக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும்.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வேர்ல்டு பேங்க் சப்போர்ட்டோட
டிஎன் ரைஸ் திட்டத்துக்கு கீழே இயங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான Therapy Centre தாங்க இந்த விழுதுகள்.
மாற்றுத்திறனாளி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்க்காக பாத்தீங்கன்னா
எக்ஸ்பீரியன்ஸ்டு தெரபிஸ்ட வச்சு சொல்லி கொடுக்குறாங்க.
இங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே கேரிங்கா ஒவ்வொருத்தருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தனித்தனியா வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து ட்ரெயின் ஆன குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸே சொல்றாங்க.
விழுதுகள் வரும்போது என் பையன் ஒரு இடத்துல உட்கார மாட்டான்.
அந்த நம்பர்ஸ்னா என்னன்னே தெரியாது.
உக்காந்துருக்கான், இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கான்.
நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிதம்பரம் மட்டும் இல்லாம 3 சப்டிவிஷன் ஓஎஸ்சியும் 20 பிளாக் ஓஎஸ்சியுமே இருக்கு. இங்க மொத்தம் 6 விதமான தெரப்பியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பண்றாங்க.
இங்கேயும் வர இயலாத மாற்றுத்திறனாளிகள் பாத்தீங்கன்னா வீடு தேடி சென்று உதவும் வகையில எல்லா ஃபெசிலிட்டிஸோட இருக்க விழுதுகள் மொபைல் பஸ்ஸுமே இருக்கு. இந்த பஸ் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிக்கு ஏத்த மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க.